ஆறும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையில் சாத்திய செந்துவராட வாழி, ஏறாரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி, இலங்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி, தூமுருவல் வாழி, துணமலர் கண்கள் வாரி, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனிதிரு போடெழில் ஞானமுத்திரை வாழியவே. இது அவருடைய திருமேனியை பற்றி வர்ணித்து அந்த அழகுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பாசுரம். அதே போல அருசமயச் செடியதனை அறுத்து வந்தான் வாழியே, அடர்ந்து வரும் குதிர்ட்டிகளை அறத்துறந்தான் வாழியே, செருகலியைச் சிறிது மரத் தீர்த்து விட்டான் வாழியே, தென்னரங்கன் செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழியே, மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே, மாறன் உரை செய்த தமிழ் மறை வளர்த்தோன் வாழியே, அறமிகினர் பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே, அழகாரும் எதிராசர் அடியணர்கள் வாழியே. அழகாரும் எதிராசருடைய திருவடி தாமர்கள் வாழி வாழி வாழி. எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம். ராமானுஜர்.